Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் கடகராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். கடகராசிக்கு பாருங்க, யோகமானவங்கங்க. ஏன்னா சந்திரன் ஆட்சி. கடகராசிக்கு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதி நாள் நல்லா இருப்பாங்க, பாதி நாள் பார்த்தா டென்ஷன் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வாய் தாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்குடைய சிம்மத்துக்குடையவர் சூரியன் இல்லைங்களா, வாக்காதிபதி இல்லையா, பேசிடுவாங்க, பட்டார்னு பேசிடுவாங்க. நல்லவங்க தான். ஏன்னா சந்திரன் ஆட்சியாக போகிற பொதுவாக பாருங்கள், ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் கடகராசிக்காரவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கிடச்சிருங்க. ஏன்னா காலபுருஷத்துக்கு நாலாம் இடம் கடகங்க, சந்திரன் ஆட்சியாக இருக்காரா இல்லைங்களா, அதனால் வாகனமும் வீடும் அவங்களுக்கு யாராக இருந்தாலும் வச்சுருப்பாங்க கடகராசிக்காரவங்க. அந்த மாதிரி மற்ற கிரகங்கள் அதில் வந்து சங்கடங்கள் இருக்கலாம், பழைய வீடாக இருக்கலாம், அது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும் கடகராசிக்காரவங்களுக்கு. அது யோகம் பண்ண இருக்கிறாங்களா, பூர்வ புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கடகத்தில் பிறக்க முடியும். அப்போ கடகத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு கிடைக்கும், வாகனம் கிடைக்குங்க, கஷ்டம் வராது. ஆனால் பிள்ளையார்கிட்ட சாபம் வாங்கினவங்க கடகராசி சந்திரன் வந்துங்க கொஞ்சம் ப்ரௌடு. பொதுவாக காசு பணம் நம்ம ஆடை இது நம்ம அழகு இருக்குது, நல்லா இருக்குங்கும்போது கொஞ்சம் கர்வம் வரதானுங்களா செய்யும். பிள்ளையாரை பார்த்து நீ வந்து மிருக தலையை வச்சுக்கிட்ட நான் பாரு எப்படி இருக்கும்போ அப்படின்னு பிள்ளையார்கிட்ட போய் சந்திர பகவான் சொல்லவும் பிள்ளையாருக்கு கோபம் வந்து நீ கருகி போவாயின்ட்டார். இந்த சாபம் வாங்கினதுனால சந்திர பகவான் பயந்து போய் சிவபெருமான்கிட்ட போகிறாரு, பார்வதிக்கிட்ட போகிறாரு. ஒன்றும் காரியம் ஆகலை. அவங்க விநாயகரே மறுபடியும் போனால் தான் அவர் தான் அதை தீர்க்க முடியும்னார். அதுக்காக திரும்ப விநாயகர்கிட்ட போகிறாங்க. அப்போ போகும்போது விநாயகர் பாதி நாள் நான் கருகு பாதி நாள் வளர் அப்படின்னு அதை பாதியாக குறைச்சிட்டார். அது என்றைக்கு நடந்துச்சுன்னா அந்த சங்கட ஹர சதுர்த்தி. சதுர்த்திக்கு சங்கட தேய்பிறை வருது பாருங்க, அதில் சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷம். அந்த சங்கடகர சதுர்த்தியில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. விமோசனம் கொடுத்தார், சங்கடத்தை தீர்த்து வச்சார் பிள்ளையார், ஹரம் பண்ணிட்டார். அப்போ பாதி நாள் வளர்பிற, பாதி நாள் தேய்பிற. அதனால் அது அதே குணம் இருக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு. நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, திடீர்னு மூஞ்சியை காமிச்சிடுவாங்க. ஏன்னா வாக்காதிபதி குரு இல்லைங்களா, இது சூரியன் இல்லைங்களா, அந்த சூரியன் நெருப்பு மாதிரி ஹிஸ்ட்ரியாக பேசுறது மாதிரி பேசிவிடுவாங்க. அவங்களுக்கு அந்த குணம் இருக்கும். ஆனால் நல்லவங்க, கெடுக்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் வந்து குளுமையான கிரகம் இல்லைங்களா, அது பெண் ராசி இல்லைங்களா. அது மாதிரி ஆட்சி பெற்றவங்க கடகராசிக்காரங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. சரி, இப்போ இந்த மாதம் வந்து 6ஆம் இடத்துக்கு சூரியன் வர்றார். கடகராசி கடக லக்கணம் ஃபெமிலியராக இருப்பாங்கங்க. அதாவது அவங்க பேரை சொல்லி கடகராசி கடக லக்கணக்காரவங்க பேரை சொல்லி அவங்க வீடும்பாங்க, அவங்க அப்பாம்பாங்க, அவங்க அம்மாம்பாங்க, அவங்க தம்பிம்பாங்க. அந்த மாதிரி கடகம் வந்து ஃபெமிலியராக இருக்கும். அந்த மாதிரி கடகராசிக்காரவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. தாய்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. தாயினால தான் அவங்களுக்கு யோகம் வர்றதை அவங்களே மதிக்க மாட்டாங்க சில சமயத்தில். ஆமாம், அதான் பாதி நாள் அவங்க குணம் பத்தாதுன்னு சொல்கிற பாருங்கள். அப்போ பாருங்கள், தாய்கிட்டே வம்பிழுத்துருவாங்க. அந்த குணம் இயற்கையாக ஆண்டவன் அந்த மாதிரி வரம் வாங்கிட்டு வந்ததானங்க பிறக்கிறோம். அடுத்தபடியாக சூரியன் 3, 6, 11 வந்தால் குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னு அதே மாதிரி நமக்கு இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார் இந்த மார்கழி மாதம். அப்போ நமக்கு குலதெய்வம் துணை இருக்குது. இந்த மார்கழி மாதமாக இருந்தாலும் குரு வேறு பார்க்குறாரு. அதை அனைத்திலும் வெற்றிங்க. இதில் கடகராசிக்கு பாருங்கள், ஒரு யோகமான வருஷமாக இருக்குங்க இது. இந்த சனி பயிற்சி இருக்குங்களா, அஷ்டம சனிக்கு வந்தாலும் 7ல் பட்ட கஷ்டத்தை விட அஷ்டம சனி தான் படுத்தும். ஆனால் ஆட்சியாக இருக்கிறது ஒரு வகையில் நன்மை இருந்தாலும் கூட பாருங்கள், மற்ற கிரகங்கள்லாம் பாருங்கள் கடகராசிக்கு வந்து வரிசையாக நல்ல இடத்துக்கு வர்றார். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் யோகக்காரகன் பழனிமலை முருகன் அவர் பாருங்கள் 5ல் இருக்கிறார். அப்புறம் 6க்கு வர்றார், குரு பார்க்குறார், 7ல் போய் உச்சமாகறார், 8க்கு போகிறார். 8க்கு போகல கட்டடத்தில் இழுத்து விடும், அது சனியோட போய் ஜாயிண்ட் ஆகிறார். அது அப்போ பார்த்துக்கலாங்க, அப்போ பலன் சொல்கிறேன். அடுத்தது 9ல் இருக்கிற ராகு கொஞ்சம் தந்த வகையில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குங்க. சகோதர வகையில் சிரமத்தை கொடுக்கும். கூடா நட்பு ஏற்படும். இந்த ராகு அந்த வேலையெல்லாம் செய்வாருங்க. அதனால் இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். தேவையில்லாத பிரயாணத்தை கொடுப்பார் ராகு. அதே கேது பாருங்கள், காதில் உபாதை கொடுப்பார். காது ஆபரணத்தில் நமக்கு சங்கடங்கள் ஏற்படும், கூடுதலாக செலவு பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி ஒரு இது நமக்கு நம்ம ராசியை வேறு பார்ப்பார். அடுத்தது 5 புத்தியை கெடுப்பார். இந்த அஷ்டம சனி மீண்டும் மீண்டும் கட்டடத்தில் ஏதாவது செலவை இழுத்து விடுங்க. கட்டி முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ணியிருந்த வீட்டுக்கு கூட செய்வாங்க, இல்லை புதுசாக போய் இடம் வாங்கி கட்டுவாங்க. இந்த வேலையெல்லாம் அஷ்டம சனி நடக்குங்க.
பொதுவாக அஷ்டம சனி பாருங்கள், 3 இடத்த மாற்றி விட்டுரும். அந்த வீடை மாற்றுவோம், அந்த வீடை மாற்றுவோம், கடைசியில் இப்போ சொந்த வீட்டுக்கு போய் 3வது வீடு மாற்றையில் சொந்த வீட்டுக்கு போய் கிரகப்பிரவேசம் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த கடகராசிக்கு அஷ்டம சனி உபாதை பண்ணாதுங்க. இப்போ 10ல் இருக்கிற குருவும் பாருங்கள், நமக்கு நன்மைகள் தான் செய்கிறார். ஏன்னா தனஸ்தானத்தை பார்த்துட்டாரு, குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டாரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், குடும்பம் ஏற்படும், வாக்குக்கு மரியாதை இருக்கும், வீடு கட்டுவாங்க, வாகனம் வாங்குவாங்க. 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தது 6ஆம் இடத்தை பார்க்குறார், கடன் வாங்குவாங்க. அஷ்டம சனி கடன் வாங்க வச்சிடும். பேங்க் கடனை ஒரு 40% தான் கட்டியிருப்பீங்க, மறுபடியும் கொடுப்பாங்க, கூடுதலாக கொடுத்து நம்மளை கடங்காரனை ஆக்குவாங்க. அதெல்லாம் நடக்குங்க. சூதகமாக நடந்துக்கங்க, அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா அஷ்டம சனி கொஞ்சம் நம்மளை சங்கடப்படுத்தும் மறைமுகமாக. ஏன்னா அது வேலையை செய்யங்கள, அது மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. ஆனால் குரு தொடர்ச்சியாக நமக்கு நல்ல இடத்துல இருக்கிறார். 10ல் குரு ஒரு வருஷம் இருக்கிறார், இன்னும் ஒரு 4 மாதம்தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் 11க்கு வர்றார். 1/5/2024க்கு வர்றார். அதில் ஒரு வருஷம் இருக்கிறாருங்க. அந்த ஒரு வருஷத்தில் நினச்ச காரியமெல்லாம் நடக்கும், அதில் நமக்கு நன்மைகள் நடக்கும். அதில் அந்த வருஷத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. அடுத்தபடியாக ஒரு வருஷம் பூரா 12ல் இருக்கிறாரு. 12ல் வந்தால் கூட நமக்கு சுபகாரியம் சுப செலவு தாங்க. ஆக 3 வருஷம் ஓடிடுச்சே. ஜென்மத்தில் குரு வந்தாலும் குரு உச்சமாயிடுவார். அதனால் இந்த அஷ்டம சனி செலவுகளும் கட்டட வகையிலையும், ஆனால் சகோதர தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது காதில் உபாதை வரும், காது ஆபரணம் அடிக்கடி வாங்குகிற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது அது ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா அதை கொடுத்துட்டு வேறு வாங்குவோம், பிடிக்காம போயிடும். இந்த மாதிரி காது சம்மந்தமான, காது ஆபரணம் சம்மந்தமான, பொதுவாகவே ஆபரணத்துக்கெல்லாம் நமக்கு சங்கடப்படுத்தக்கூடிய நேரம். திடீர்னு எல்லா நகையும் கொண்டு பேங்கில் வச்சு கடனையும் வாங்கி வச்சுருந்த அஷ்டம சனி திருப்பி நம்ம வாங்குவோம். இவ்வளோ வேலையும் நடக்குங்க. ஆனால் கெடுக்கிறதுக்கு மற்ற கிரகமெல்லாம் இல்லைங்க. நமக்கு 9ல் ராகு இருக்குது, தந்தை வகையில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அடுத்தபடி வயதானவங்க கூடுதலாக யாராவது இருந்தாங்கன்னா பங்காளி வகையில் இல்லை ஏதோ அதில் துக்கத்தில் கலந்துக்கிறதுக்கும் இந்த அமைப்பு அஷ்டம சனி செய்யுங்க. அது மாதிரி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்குறேன், கர்மஸ்தானம்.
10ல் குரு இருந்தாவே கர்மம் பண்ணணுங்க. இப்போ சனி வேற பார்க்குறார். அதனால் அவர் 30 நாள் வரைக்கும் அங்கே இருக்கிறார்ல, அதை சனி பார்க்குறாரு. எப்போ பார்க்குறாருன்னா அந்த சனி பயிற்சி ஆன பிறகு. இப்போ பார்வை இல்லை. அந்த சனி பயிற்சி ஆன பிறகு தானே பார்க்குறாரு, ஒரு வருஷமாக பார்க்கலையே. அதனால் அந்த சனி பயிற்சி ஆன உடனே நமக்கு பார்க்குறார். அப்போ அந்த கர்மம் பண்ணுறதுக்குள்ள செலவுகள், அதில் கலந்துக்கிற மாதிரி, துக்கம் பண்ணிக்கிற மாதிரி, இது மாதிரிலாம் நடக்க தாங்க செய்யும். நமக்கு அது மாதிரி அஷ்டம சனி பெரிய கஷ்டம் கொடுக்காது. இந்த தனுர் மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் நமக்கு தனுசில் வந்திருக்கிறாரு. இந்த மாதத்தில் பக்கம், அதாவது ஓசோன் இந்த வருஷம் கீழே ரொம்ப நிறைய மழை பெய்யும்போது இது கூடுதலாக இருக்குங்க. ஆகையினால் நமக்கு நல்ல ஓசோனை அனுபவிங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிவிட்டு இந்த சிவாலயமோ இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ஆலயத்துக்கு, விஷ்ணு ஆலயத்துக்கோ பெருமாள் கோயிலுக்கோ போய் வரலாம். குலதெய்வம் போயிட்டு வாங்க. இப்போ சூரியன் வந்து மார்கழி மாதத்தில் இருந்தால் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதனால் நல்லா இருக்குது. 5ல் செவ்வாய் இருக்குது. புத்திர வகையில் பிள்ளைங்க வகையில் பிரயாணம் இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல காரியம் பண்ணணும். பிள்ளைங்களுக்காகவே ரொம்ப பாடுபடுவாங்க இந்த கடகராசிக்காரவங்க. இவங்க சின்ன பிள்ளையில அவங்க அம்மாவை படுத்தின படுத்த தான் பிள்ளைக்கு இவங்க பட்டே ஆகணும். அதாவது என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணுவாங்க. கடகராசிக்காரவங்களோட தாயாரை கேட்டு பார்த்தா சின்ன பிள்ளையில படாத பாடுபடுத்தி வச்சாம்பாங்க. அப்போ நமக்கு அந்த பிள்ளையால் நம்ம படணும். அப்போ தான் அந்த அருமை தெரியுங்க. அது மாதிரி கடகராசிக்காரவங்க நல்லவங்க தான். நான் சொன்ன மாதிரி பாதி நாள் நல்லா இருப்பாங்க, பாதி நாள் தேய்பிறை வளர்பிறை இருக்கிறதுக்கு இல்லை, அவங்களுடைய குணம் அப்படி. மற்றபடி நல்லா இருக்குங்க இந்த மாதம். அதனால் நமக்கு நண்பர்கள்ட்ட எதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கூடா நட்பு வரும். அஷ்டம சனி கெடுக்க பார்க்கும். ஏதாவது கொடுக்கல் வாங்கல்ல சங்கடம் ஏற்படுத்திடும். அதனால் இட பிரச்சனை வரும். கட்டட வகையில் கூடுதலாக செலவு வரும். அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேணாம். மற்ற கிரகங்கள்லாம் நல்லாயிருக்கு. செவ்வாயும் பாருங்கள், 5ல் இருந்தால் ஆட்சி, 6ல் இருந்தால் குரு பார்க்குறாரு. 6ல் வந்து குரு பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 4 மாதம் தான் பார்ப்பார். அப்புறம் தான் 1/5க்கு வந்துடுறாரு. 1/5க்கு வந்தால் லாபத்தில் குரு இருக்கிறாரு, அதுவும் கவலை இல்லை. அடுத்தது 7ல் போனால் செவ்வாய் உச்சம் பெறுறார். அப்போ கணவனால் மனைவியால் நமக்கு யோகம் இருக்குங்க. ஆகையினால் இந்த சனி பயிற்சியை பற்றி அஷ்டம சனின்னு பயந்துட வேண்டாம். அடுத்தபடியாக பாருங்கள், கடகராசிக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் 17/12, 22/12, 24/12, 1/1/2024, 8/1/2024, 12/1, 14/1. இப்போ இவ்வளோ சொல்லிட்டு வந்த தேதியெல்லாம் டென்ஷனுங்க. அன்றைக்கெல்லாம் சங்கடப்படுத்துகிற நாள், கூடுதலாக நமக்கு டென்ஷன் ஆகிடும். அன்றைக்கெல்லாம் கோபமே படாதீங்க. ஏன்னா கடகராசிக்கு கோபம் அதிகமாக வரும். ஏன்னா வாக்கில் சூரியன் இல்லைங்களா? ஆகையினால் இப்போ பாருங்கள், வாக்காதிபதி 6ல் இருக்குது இந்த மாதத்தில். பேசி வலுவிக்க வம்ப இழுத்துக்குவோம். 6ஆம் இடங்கிறது கஷ்டம் இல்லைங்களா? எதிரி ஸ்தானம் இல்லையா? ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதின்னு வாக்காதிபதி 6ல். அப்போ பேசி நமக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துக்குவோம், வம்பு பண்ணிக்குவோம், வழக்கு பண்ணிக்குவோம், தண்ட செலவுகளும் நடக்கும். அதனால் குரு பார்த்துருக்கிறாரு, இருந்தாலும் அதை டச் பண்ணும். அதனால் வாக்க நாவடக்கம் இந்த மாதம் அதிகம் தேவை. அடுத்தபடியாக பாருங்கள், 3/1, 4/1. பொதுவாக 24/12, 25/12, 26/12 பணம் வருங்க. அடுத்தபடியாக ஜனவரி 3, 3/1, 4/1லேயும் பணம் வரும். அடுத்தது 10/1, 11/1லேயும் பணம் வரும். அதனால் இந்த டென்ஷனை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், டென்ஷன் ஆன நாள் 17/12 டென்ஷன், 22/12 டென்ஷன், 24/12 டென்ஷன். ஜனவரி 1ஆம் தேதி டென்ஷன் கடகத்துக்கு சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஜனவரின்னு சொல்லி தடாபுடான்னு ஏதாவது அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு அலைஞ்சிக்கிட்டு சிரமத்தை உண்டு பண்ணிக்காதீங்க. அன்றைக்கி டென்ஷனாக இருக்கும். அடுத்தது 8/1, 12/1, 14/1 டென்ஷன் நாளுங்க. அடுத்தபடியாக 13/1, 14/1 டென்ஷன் தான். அதனால் சூதகமாக நடந்துக்கங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிவிடுங்க. அதில் குறிப்பாக ஒன்று சொல்கிறேங்க, இந்த அஷ்டம சனி என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நகம் வெட்ட மாட்டோம், சேவிங் பண்ண மாட்டோம், குளிக்கிறத லேட்டு பண்ணுவோம், மத்தியானம் குளிக்கலாம், சாயந்தரம் குளிக்கலாம், இப்படி செய்யும். அதாவது அழுக்கு சட்டையை தூக்கி போட்டுக்குவோம். எவ்வளோக்கு எவ்வளோ சோம்பல் பண்ணுமோ பண்ணும். நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதனால் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. சீக்கிரமாக காலையில் எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு நீட்டாக போடுங்க ட்ரெஸ்ஸை. அதாவது புது ட்ரெஸ் போட்டாவே எப்படி பிரிஸ்காக இருக்கிறோம், அந்த மாதிரி இந்த அஷ்டம சனியை வந்து நமக்கு கெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காதீங்க. இப்போ நல மகாராஜாவுக்கு ஒன்றுமே செய்ய முடியல.
சனி பகவானால். எங்கே பிடிச்சாரு தெரியுங்களா? கால் கழுவும் போது சரியாக கழுவலை, பிடிச்சிட்டார் அந்த இடத்துல. கால் தான் அவருக்கு ரொம்ப கவனமாக இருக்கும். நம்ம கால் வலி வரும் பாருங்கள். அஷ்டம சனியில் சிறு சிறு உபாதை கொடுக்கும். செருப்பே சும்மா அடிக்கடி மாற்றுவோம், காணா காணா போயிடுங்க. அந்த மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில் அனுபவிப்பீங்க. அது மாதிரி அதெல்லாம் சின்ன சின்ன பரவாயில்லையே, பெரிய கஷ்டங்கள் வராமல். அதனால் ரொம்ப சூதனமாக நடந்துக்கங்க. இந்த மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நமக்கு தனுர் மாதம் மிக நல்ல மாதமாக இருக்குது. குரு பார்த்துருக்கிறாரு. சூரியன் வந்து 6ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் கடகராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதம். வணக்கம்.